வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜோதிராதித்ய சிந்தியா இருக்கார்ல, டெலிகாம் மினிஸ்டர், அவர் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ன சொல்லியிருக்காருன்னா, சிக்ஸ் ஜி தொலைத்தொடர்பு சேவைக்கான பேட்டன்ட் இருக்குல்ல, காப்புரிமை, அது கோரி அப்ளிகேஷன் போட இருக்கு இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு ஜோதிராதித்ய சிந்தியா வந்து தெரிவிச்சிருக்காரு. பாஜக சொல்றாங்க, காங்கிரஸ் ஆட்சியில் டூ ஜியில் அவ்வளோ பெரிய ஸ்கேம் நடந்துச்சு, ஆனால் பாஜக ஆட்சியில் three G, four G, five G இது முடிஞ்சு சிக்ஸ் ஜி வந்து வரப்போகுது. ஆனால் பாருங்கள், எந்த ஒரு ஊழல், எந்த ஒரு ஸ்கேமு, இது மாதிரியான பேச்சே இல்லை. இதுதான் மோடியுடைய ஆட்சி அப்படின்னு பாஜகவினர் பதிவுகள் போடுறாங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக், யூபிஎஸ்சி எக்ஸாமினேஷனில் ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கு. இது திமுக திகாவை கதற வச்சிருக்கு. என்னன்னா, who was the founder of self respect movement அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்கப்பட்டு நாலு ஆப்ஷன் கொடுக்கப்பட்டிருக்கு. அதில் முதல் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஈவி ராமசாமி நாயக்கர் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடப்பட்டிருக்கு. திமுக திக கதற ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன ஈவேரா அவர்களுடைய பேருக்கு பின்னாடி நாயக்கர் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கீங்க, அவர் தன்னுடைய பேருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஜாதி பேரை எப்பயோ நீக்கிட்டார்ல, தமிழகத்தில் பேருக்கு பின்னாடி ஜாதி பேரை போடக்கூடிய பழக்கம்லாம் இல்லை அப்படின்னு திமுக திக வந்து சொல்லிட்டு இருக்காங்க. பாஜக என்ன பதிலடி கொடுக்குறாங்கன்னா, பேருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஜாதி பேரை நீக்கினா மட்டும் ஜாதி ஒளிஞ்சிருச்சு, இல்லை ஜாதி ஒளிஞ்சிரும் அப்படின்னு அர்த்தமா? மலக்குழி மரணங்கள் நடக்கக்கூடிய மாநிலங்கள் பட்டியலில், அதிகமாக நடக்கக்கூடிய மாநிலங்கள் பட்டியலில் தமிழகமெல்லாம் முன்னணியில் இருக்கு. வேங்கை வயல் இஷ்யூ எங்கே நடந்துச்சு பாருங்க. அப்போ தமிழகத்தில் ஜாதி பிரச்சனைகள் ஏராளமாக தொடர்ந்து நடந்துக்கிட்டு தான் இருக்கு அப்படின்னு பாஜக பதிலடி கொடுக்குறாங்க. திமுகவை பார்த்தும் ஒரு கேள்வி எழுப்புறாங்க. என்ன கேள்வி? பெரம்பலூர் தொகுதி இருக்குல்ல, அது தனித்தொகுதியாக இருந்த வரைக்கும் ஆ ராசா அவர்களை பெரம்பலூரில் போட்டியிட திமுக வந்து சொன்னுச்சு. ஆனால் எப்போ பெரம்பலூர் தொகுதி பொது தொகுதியாக மாற்றப்பட்டு நீலகிரி பார்த்தீங்கன்னா தனி தொகுதியாக மாற்றப்பட்டுச்சோ அப்போவே ஆ ராசா அவர்களை நீலகிரிக்கு போட்டி போட அனுப்பிருச்சு திமுக. ஏன் ஆ ராசா அவர்களை பெரம்பலூர்லேயே போட்டியிட கண்டினியூ பண்ண வச்சிருக்கலாமே, பொது தொகுதியிலே போட்டிட்டு இருக்கட்டுமே ஆ ராசா அவர்கள், ஏன் ஆ ராசா அவர்களை நீலகிரிக்கு மாத்தினுச்சு திமுக? அப்ப ஜாதி பார்த்து தான் திராவிட கட்சிகள் வேட்பாளரை வந்து முன்னிறுத்துறாங்க. அப்படி இருக்கும்போது ஜாதி எப்படி ஒழியும்? பேருக்கு பின்னாடி ஜாதி பேரை நீக்கினா மட்டும் ஜாதி ஒளிஞ்சிருமா அப்படின்னு பாஜக கேள்வி எழுப்ப இப்போ திமுக பாஜக இடையே பெரிய டிபேட் நடக்குது. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, வலுப்பெறும் இந்திய வான் பாதுகாப்பு அமைப்பு அப்படிங்கிறது மூணாவது டாபிக். ஆல்பா டிசைன் டெக்னாலஜிஸ் அப்படிங்கிற நிறுவனம், நம்ம இந்திய நிறுவனம், பெலாரஸ் நாட்டில் இருக்கக்கூடிய கேபி ரேடார்ஸ் அப்படிங்கிற அந்த நிறுவனத்தோட சேர்ந்து அதிநவீன சூர்யா ரேடார் அப்படிங்கிற ஒரு ரேடாரை கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த ரேடார்னால முன்னூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தூரத்திற்கு அப்பால் தென்படக்கூடிய ஜீரோ புள்ளி ஜீரோ ஜீரோ ஒரு மீட்டர் ஸ்கொயர் அளவுள்ள பொருளையும் அடையாளம் காணும் திறன் இருக்கான் இந்த ரேடாருக்கு. எவ்வளோ கிலோமீட்டர்? முந்நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய ஜீரோ புள்ளி ஜீரோ ஜீரோ ஒரு மீட்டர் ஸ்கொயர் அளவுள்ள ஒரு பொருளாக இருந்தால் கூட இதை வச்சு அடையாளம் காண முடியுமா? அந்த அளவுக்கு ரொம்ப மைன்யூட்டானதான் இந்த ரேடாரு. நம்ம இந்திய நிறுவனம் கண்டுபிடிச்சிருக்காங்க, வேற லெவல். இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, நாலாவது டாபிக் உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதிபதி புகழேந்தி அவர்கள் அதிரடியான சில ஸ்டேட்மெண்ட்டை முன் வச்சிருக்காரு. என்ன கேஸ் தெரியுமா? என்ன கேஸ்னா, டாஸ்மாக்கில் ஊழல் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஊடகங்களுக்கு பேட்டி அளித்த ஊழியர்கள் அவங்கள வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. மதுரை மாவட்ட டாஸ்மாக் மேலாளர் ராஜேஸ்வரி வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த சஸ்பெண்டை வந்து எதிர்த்து அந்த பணியாளர்கள், டாஸ்மாக்கில் பணிபுரியக்கூடிய பணியாளர்கள் கோர்ட்டில் கேஸ் போட்டிருக்காங்க. இதில் தான் உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதிபதி சில உத்தரவை பிறப்பிச்சிருக்காரு. மதுரையை சேர்ந்த மாயக்கண்ணன், முருகன், ராமசாமி ஆகியோர் டாஸ்மாக் விற்பனையாளர்களாக பணிபுரிந்து வராங்க. ஒவ்வொரு கடைக்கும் தினமும் ஐயாயிரம் ரூபாய் வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மதுரை மாவட்ட டாஸ்மாக் மேலாளர், டிஎம்னு சொல்லுவாங்க, டிஸ்ட்ரிக்ட் மேனேஜர் அப்படின்னு சொல்லுவாங்க, ராஜேஸ்வரி மற்றும் ஊழியர் செல்வம் ரெண்டு பேரும் இணைந்து வசூல் வேட்டை வந்து நடத்துறாங்க. நாங்கள் என்ன பண்ணுவோம், நாங்களாம் ஒரு சாதாரண பணியாளர்கள், தினமும் ஐயாயிரம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க, என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப புலம்பியிருக்காங்க. மீடியாக்களை சந்தித்தோம், இந்த இது மாதிரி நடக்குது, ரொம்ப ஸ்கேம் நடக்குது டாஸ்மாக்ல அப்படின்னு சொல்லிட்டு மீடியாவை சந்திச்சும் பேசியிருக்காங்க. இதன் காரணமாக மதுரை மாவட்ட டாஸ்மாக் மேலாளர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த விற்பனையாளர்களை சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. இதனை எதிர்த்து கோர்ட்டில் கேஸ் போட்டிருக்காங்க அந்த விற்பனையாளர்கள். இப்போ நீதி அரசர் புகழேந்தி என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த ஊழியர்கள் மீதான நடவடிக்கை ரத்து செய்யப்படுது. சஸ்பெண்ட் பண்ணாங்களே, அந்த சஸ்பென்ஷனை ரத்து பண்ணியிருக்காங்க இப்போ உயர்நீதிமன்ற மதுரை கிளை ஒன்று. ரெண்டாவது, நீதியரசர் புகழேந்தி அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டில் கிடைக்கக்கூடிய ஆவணங்களை பார்க்கும்போது மொத்த டாஸ்மாக்லையும் ஏதோ நடக்கிறது என்பது மட்டுமே தெரிகிறது. Something wrong in the department of TASMAC அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை முன் வச்சிருக்காரு நீதியரசர் புகழேந்தி அவர்கள். ஆல்ரெடி அமலாக்கத்துறை பார்த்தீங்கன்னா டாஸ்மாக் அதிகாரிகள் வீடுகளில் ரைடை நடத்தி ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே முறைகேடு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. தமிழக அரசாங்கம் உச்ச நீதிமன்றத்துக்கு போய் இப்போ இடைக்கால தடை வாங்கியிருக்காங்க. இடி பதில் மனு தாக்கல் செய்த பிறகு அந்த இடைக்கால தடையும் நீக்கப்படும், மறுபடியும் அமலாக்கத்துறையுடைய விசாரணை கண்டினியூ ஆகும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆகாஷ் பாஸ்கரன், ரத்தீஷ் இவங்களுடைய பேர்லாம் இதில் அடிபட்டு இருக்கா. இந்த நேரத்தில் உயர்நீதிமன்ற மதுரை கிளை என்ன சொல்லியிருக்காங்க, something wrong in the department of TASMAC அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை நீதியரசர் பயன்படுத்தியிருக்காரு. இது தமிழ்நாடு பாலிடிக்ஸில் பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு, திமுக கவர்மெண்ட்டுக்கு பெரிய சிக்கலையும் ஏற்படுத்தியிருக்கு. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க, அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.